நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல்ஸ் உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar. இந்த மாசம் முழுக்கவே திரைப்பிரபலங்களோட திருமண செய்தியா தான் வந்துகிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவுல மிகவும் திறமையான நடிகைகள்ல ஒருத்தவங்க தான் varalakshmi sarathkumar. வெறும் ஹீரோயினா மட்டும் இல்லாம பல்வேறு மாறுபட்ட கதாபாத்திரங்களையும் நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு கடந்த மார்ச் மாசம் மும்பையை சேர்ந்த தொழிலதிபர் நிக்கோலை அப்படின்றவர் கூட நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. நிக்கோலைக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கக்கூடிய நிலையில அவரு விவாகரத்து பெற்றவர். இது குறித்து ரசிகர்கள் பலரும் சமூக வலைதளங்கள்ல கருத்து பதிவிட்டு வந்த நிலையில அவங்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா எங்க அப்பா கூட தான் இரண்டாவதா திருமணம் பண்ணிக்கிட்டாரு, ஏன் அவர் நல்லா இல்லையா அப்படின்ற மாதிரி varalakshmi sarathkumar ரிப்ளை ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில திருமண ஏற்பாடுகள் விறுவிறுப்பா நடைபெற்று வரும் நிலையில sarathkumar குடும்பத்தினர் நடிகர் ரஜினிகாந்த், அவங்களோட மனைவி லதா மற்றும் மகள் ஐஸ்வர்யா ஆகியோரை போயஸ் கார்டன்ல இருக்கக்கூடிய வீட்டுல சந்திச்சு வரலட்சுமியோட திருமண அழைப்புதலை கொடுத்திருக்காங்க. இது குறித்து தன்னோட இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டிருக்கக்கூடிய varalakshmi, ரஜினிகாந்த் மற்றும் லதா அவங்க கிட்ட எங்களோட திருமண அழைப்பை வந்து நாங்க கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் நடிகர் Prabhu, MP Kanimozhi, நடிகர் கமலஹாசன் அவர்களையும் நேர்ல சந்திச்சு அவங்களோட திருமண அழைப்புதலை கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி ஹாலிவுட்டோட அடுத்த ஸ்டார் ஜோடியா இவங்களோட திருமண வரவேற்பு குறித்த தேதி இப்போ வெளியாகிருக்கு. இவங்க ரெண்டு பேரோட நிச்சயதார்த்தம் கடந்த ஆண்டு அக்டோபர் மாசம் நடந்துச்சு. அது தொடர்பான போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் இவங்களோட திருமண வரவேற்பு குறித்த தகவல் வந்து இப்ப வெளியாயிருக்கு. உமாபதி மற்றும் ஐஸ்வர்யா அவங்களோட திருமண வரவேற்பு ஜூன் 14ஆம் தேதி சென்னையில் இருக்கக்கூடிய லீலா பேலஸ்ல வச்சு சாயங்காலம் 6:30 மணிக்கு நடக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட கல்யாணம் வந்து அர்ஜுன் அவர்களோட தோட்டை பண்ணத்துல ரொம்ப எளிமையான முறையில உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில நடக்க இருக்கிறதா சொல்லப்படுது. மேலும் தங்களோட மகள் திருமணத்துக்கு வருகை தந்து நீங்க ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு நடிகர் அர்ஜுன் மற்றும் அவங்களோட மனைவி தரப்புல கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் ரொம்ப வருஷமாவே சிங்கிள் சிங்கமா இருந்த பிரேம்ஜி அவர்களுக்கு இந்த மாசம் கல்யாணம் வரப்போகுது. இந்த மாசம் கல்யாணம் நடக்க போகுது. நடிகரும் இசையமைப்பாளருமான பிரேம்ஜி அமரனுக்கு வர ஜூன் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருத்தணியில வச்சு திருமணம் நடக்க இருக்கு. பல வருஷங்களாவே அவரோட திருமணம் குறித்து அடிக்கடி கேள்வி கேட்டுட்டு வந்தாங்க. இந்த நிலையில 45வது வயசுல அவர் தன்னோட திருமணத்தை செய்ய போறாரு. இந்த திருமணத்துல நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டும்தான் கலந்து கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பிரைவசி கொடுத்து மணமக்களை நீங்க இருந்த இடத்துல இருந்தே வாழ்த்துங்க அப்படின்னு அவரோட அண்ணன் இயக்குனர் வெங்கட் Prabhu ஏற்கனவே வேண்டுகோள் விடுத்திருந்தாரு. திருமண வரவேற்பு சென்னையில மிக பிரம்மாண்டமா நடைபெறும் அப்படின்னு தெரியுது. இதனிடையே தான் பிரேம்ஜி அமரன் அவரோட நண்பர்களுக்கு பேச்சுலர் பார்ட்டி ஒன்னு கொடுத்திருக்காரு. வெங்கட் Prabhu மற்றும் பிரேம்ஜியோட ஆஸ்தான நண்பர்களான பின்னணி பாடகர்கள் SPB சரண், யுகேந்திரன், நடிகர்கள் ஜெய், வைபவ், சுனில் ரெட்டி, சுப்பு பஞ்சு, தயாரிப்பாளர் டி சிவா உள்ளிட்டோர் அந்த பேச்சுலர் பார்ட்டியில கலந்திருக்காங்க.
Hi, hello and வணக்கம் to all the IndiaGlitz viewers out there. This is VJ Namling. இன்னைக்கு வந்து வெல்வெட் நகரம் படத்துக்காக அந்த டிரெக்டர் அண்ட் லீட் ஆக்ட்ரஸ் அவங்க தான் இருக்காங்க. Let's welcome Varalakshmi Sarathkumar and Manoj to the show. வணக்கம் அண்ட் welcome. எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹாய், நல்லா
அண்ட் மனோஜ் அவர்கள்கிட்ட இந்த ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்ட் வந்து மெயினாக எடுத்து மூவி பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச அந்த ஒரு ஸ்பார்க் எப்போ?
ஐ மீன், இந்த பர்டிகுலர் ஜானர்லாம் இல்லை ப்ரோ. லைக் ஃபஸ்ட்டு படம் இவ்வளோ தான் பண்ணணுன்ற ஒரு ஐடியாவில் இருந்தது.
ஓகே,
ஸோ அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற போது ஒரு லிமிடேஷன் லிஸ்ட் ஒன்று சார்ட் பண்ணோம். சரின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒர்க் பண்ணது தான். பட் படி இந்த கோர் ஐடியா, லைக் இந்த ஃபாரஸ்ட் ஃபயர்ன்ற ஐடியா எனக்கு சின்ன வயசில் ஒரு எங்கள் நேட்டிவ்ல நடந்த பார்த்த ஒரு இன்சிடென்ட்டோட ஒரு சின்ன தாக்கம், அவ்வளோதானே தவிர அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பட் ஆஃப்டர் இந்த ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் நிறைய ஃபாரஸ்ட் ஃபயர் இருக்குன்னா எல்லாம் நினச்சிட்டாங்க, சரி அதனால வந்ததா அப்படின்னா அப்படி இல்லை.
வந்தது. பட் உங்களுக்கு முன்னாடி இருந்தே தோணுன ஒரு சப்ஜெக்ட் தானே,
முன்ன ரொம்ப முன்னாடி ஒரு சின்ன idea.
In fact, I think 10 days after our shoot only.
after shoot only இங்கே குரங்கணியில் ஃபாரஸ்ட் ஃபயர் நடந்தது.
So நான் உடனே இவனை பார்த்தேன், நீ தான் பட்ஜெட் பண்ணியா நீ படத்துக்காகன்னு சொன்னேன். இல்லை இல்லை, நான் பண்ணலங்க, என்னங்க நீங்க?
இல்லைங்க அப்படின்னு சொல்லி.
அவ்வளோ பட்ஜெட் கிடையாது.
இல்லை இல்லை, மேட்சுக்கு எது வந்துச்சு.
அண்ட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பாடி ஷேமிங் அப்படிங்கிறது எப்போவுமே நடந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஸ்ருதி ஹாசன் அவங்க வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க, என்ன பண்ணாலும் ஏதாவது சொல்கிறீங்களே, ஒல்லியானா சொல்கிறீங்க, இப்படி ஆனா சொல்கிறீங்க, முடிய மாத்தினா சொல்கிறீங்க, எது பண்ணாலும் ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக போஸ்ட் போட்டு இது பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பற்றின உங்கள்
Yeah, I agree with that because it's like a no-win situation for women.
ம் ம் ம்
எது பண்ணாலுமே தப்பு. ஃபர்ஸ்ட் நான் வந்து குண்டா இருக்கும்போது மேடம் ரொம்ப குண்டா இருக்கீங்க. இப்போ நான் ஒல்லி, ஐயோ எங்க இவ்வளோ ஒல்லி ஆயிட்டீங்கன்னு. ஸோ அதாவது it's a constant battle for women, which I feel somewhere you need to stop caring. So I stopped caring.
ம் ம் ம்
I don't do anything for anybody. I do it for myself. எனக்கு I want to get into a healthy fit zone. So I went to a dietitian. I'm doing a very healthy diet. I am not starving myself or making myself look thin for cinema. In fact, I did a lot of films when I was big made. And I said, you happy you take me? I said, I'm not forcing you to take me in the movie. I am very comfortable in my skin. The industry has, நீங்க இப்படி இருந்தா தான் உங்களால பண்ண முடியும், கொஞ்சம் வெயிட்டை குறைச்சா தான் உங்களை ஏற்றுப்பாங்க. இப்போ குஷ்பு மேம், நமிதாலாம் வந்து அவங்க அந்த வெயிட்டை வச்சு தான் பண்ணுறாங்க. அவங்க கோயிலாம் கட்டிட்டாங்க அவங்களுக்கு. So nothing it's is bad or good. My point is that you should be comfortable in your skin and do what is comfortable to you.
And controversies அப்படின்னு எடுத்துக்கணும்னா ரேன் அவங்களுக்கு வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ட்வீட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபாதர் விஷயத்தில் வந்து நிறைய ட்வீட்ஸ் வந்து ரொம்ப ஹர்ட்டிங்காக போடுறாங்க இல்லையா?
But see, Rhea is a very strong girl and she knows how to handle herself. People say whatever they have to say invariably. So the thing is, a lot of people think Radhika my mother. She's not my mother.
ம்
She's my dad's second wife, and I'm happy that they're working things out together. And this day and age, everybody has to move on. But doesn't mean that I hate Radhika or anything. We both have a very good rapport. In fact, நிறைய எங்க ட்வீட் பண்ணுவாங்க எப்படின்னா வந்து நீங்க எப்படி அவங்கள ஆண்டின்னு கூப்பிடலாம்.
ம்
I said, because she is my auntie. I can't call her mama, right? Because she's not my mother. My mother is my mother, and there only can only be one mother for everybody. And she is my mother. So Radhika auntie is Radhika auntie only for me. But I equally respect them both, and I have nothing against them. And same thing with Ray. She's also had a different father. But right now, her mother is married to my father, which makes him, and he's been an extremely good father to her. In fact, her wedding, everything was conducted by my father, and he's been an extremely good dad. So there's nothing wrong in taking people வந்து is like a barking dog seldom bite சொல்லுவாங்க. அவங்க வேலையே குறைச்சிட்டு இருக்குதான். அவங்க ஏதாச்சும் சொல்லிட்டு இருந்தா, ஏன்னா அவங்க வேற வேற வெட்டி இல்லைல்ல, வேற வேற வெட்டி இருந்தா எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஸோ இந்த மாதிரி தான்.
அண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் நீங்கள் காஸ்டிங் கவுச் விஷயமாகவும் ஓப்பன் அப் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது சம்மந்தமாக?
காஸ்டிங் கவுச் தான் நான் சொன்ன விஷயம் தான். Nothing new to say. The thing is that there's always a choice in life. எப்பவுமே there's a choice. நீங்கள் வந்து எந்த சாய்ஸ் நீ எடுக்கிறதோ அது வந்து உங்கள் சாய்ஸ். Because வந்து you can say no or you can say yes and get what you want in a faster route, or you can say no like me and <laughs> take the long route. It's a very long and tedious route, but stand by your principles and reach your goals.
Do you think this can be rectified in the industry?
Only if we learn to start saying no.
எல்லா actors as actors.
It's a unanimous thing. Because if one person says, for example, I'm approached for a role. They say you have to do certain things. I say no. They go to another girl. They say, can you do these things? They say yes. So then till that's there, it's never going to happen. If unanimously everybody says no, then they'll start respecting women the way they should. So that has to happen.
Very true, very true. So அதை தொடர்ந்து நீங்களும் வந்து நிறையா அதர் சோஷியல் காசஸ்க்காக ரியாக்ட் பண்ணுறது and creating some kind of welfare இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதுக்கெல்லாம் ஏதாவது பர்டிகுலர் ரீசன் இருக்கா? நீங்கள் பாதிக்கப்பட்டவங்களை பார்த்ததுனாலயா, இல்லை நீங்கள்?
Like I always keep saying that cinema வந்து is a very powerful medium.
True.
So அது வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது.
ம்
அது போக இப்போ நம்ம ஒரு சினிமா நடிகை இல்லை நடிகராக இருக்கும்போது, when you open your mouth, there are people to listen to you.
ம் True.
You're almost as close as you are to politicians. So அப்போ இருக்கும்போது I wish, like when you ask me a question of why to talk to certain actors, I wish they would open their mouths. Because the thing is that you're staying in a position of so much influence, and you can influence so much, so many people in the right way. So, I would just request them to use their voices, for all the right causes. And also the fact that I do things because I love to help people through me. If I can help somebody, I'll definitely do it. If it's in my means.
ம் ம் ம்
இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்லிடுவேன். ட்ரை பண்ணவே இல்லை.
ஓகே, right.
So I'm not, I
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல்ஸ் உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney Plus Hotstar.